Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாகாஸ் கிச்சனில் நம்ம சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணுறதை பார்க்க போகிறோம். கீரை போண்டா தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஸ்நாக்ஸ். ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் இப்போ ரீசெண்டாக கடலப்பருப்பை வச்சு ஈஸியாக சிம்பிளாக எப்படி ஒரு ஸ்நாக் பண்ணலாங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள், நாங்கள் லிங்க்கை கொடுக்குறோம். இப்போ வாங்க, அதை விட கொஞ்சம் தான் இன்க்ரீடியன்ஸ் கூட, பட் இதுவும் சிம்பிளாக நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வீட்டிலே செய்து சாப்பிட்லாம். கீரையை நிறையா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி போண்டாவாக போட்டிங்கன்னா அதுவும் குட்டி குட்டி சைஸில் ஈஸியாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி உங்களையும் கேட்பாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை போண்டாக்கு தேவையான பொருள்லாம் எங்கள் அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கடல மாவு. இது நல்லா ஜலிச்சுட்டு ஒரு கப்பு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அரிசி மாவு, இது வந்து அரை கப் போதும். அதுக்கு பாதி அளவு எடுத்தாலே போதும். இதுக்கு அடுத்தது நமக்கு சிறுகீரை. இந்த கீரை தான் நம்ம வந்து இந்த போண்டால சேர்க்குறோம். இதை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு சிறுகீரை நம்ம எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பார்த்திங்கன்னா சின்ன ஆனியன்ஸ் கட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். இது வந்து எவ்வளோ நம்பர்ஸ்ன்னு தெரில, பட் இதுவும் வந்து ஒன் கப் அளவு அம்மா எடுத்திருக்காங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது கூட பார்த்திங்கன்னா ஹாஃப் கப் அளவுக்கு நமக்கு தேவையான கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி அதை ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்காங்க. இது கூட ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக ஃபைன் சாப் பண்ணி அதையும் ஒரு கப்பில் எடுத்திருக்காங்க. இந்த போண்டாக்கு நம்ம வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் சோடாவை சேர்க்குறோம். ஆனால் ரொம்ப அதிகம் கிடையாது. பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவு மட்டும் பேக்கிங் சோடாவை எடுத்திருக்கோம். அதிகமாக போட்டால் உடல் நலத்துக்கு இது கொஞ்சம் கேடு தான். நம்ம பண்ணுற அளவுக்கு அரை டீஸ்பூனே போதும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு பெருங்காயம், இது கால் டீஸ்பூன் போதும். நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுனால பெருங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்ய போகிற கீரை போண்டாவுக்கு தேவையான திங்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு கப்பு கடலை மாவை சேர்க்குறாங்க.
அது கூட வந்து அந்த அரை கப்பு அரிசி மாவையும் சேர்க்குறாங்க. இது ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளை அது கூடவே சேர்த்துக்கலாம். அது கூட பேக்கிங் சோடாவையும் ஆட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாவு பொருள்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா நம்மளோட வெறும் கைகளை வச்சு ஒரு ட்ரை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கடைசியாக நமக்கு இப்போ தேவையான அளவு சால்ட்டையும் அம்மா சேர்க்குறாங்க. இப்போ அந்த ட்ரை மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ட்ரை மிக்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க. இது ஏன்னு பின்னாடி தெரியும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்மளோட கட் பண்ணி வச்சுருக்கிற ஸ்மால் ஆனியன்ஸை சேர்க்குறாங்க. அது கூட க்ரீன் சில்லிஸ், அப்புறம் அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ ஃபைனலாக நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட்டான சிறுகீரையும் இதுலேயே சேர்க்குறாங்க. சேர்த்து முடிச்சுட்டு திரும்பவும் இதை நம்ம வெறும் கைகளால் ட்ரை மிக்ஸ் தான் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜ் வரைக்குமே தண்ணியை நம்ம சேர்க்கவே இல்லை. பார்த்திங்கன்னா ட்ரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிடும். இதை கூட அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். அது நம்ம வேறு மாதிரி ஒரு டைப்பில் பண்ணலாம். அது வந்து கிராக்லிங் ஸ்பினாச்சின்னு சொல்லிட்டு அது நமக்கு இன்னொரு வீடியோ போடுவோம். இது பார்த்திங்கன்னா போண்டாக்கு இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எங்கள் அம்மா எப்படி கிளறாங்க பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு தேவையான பதம் வரும்போது நம்ம நிறுத்த முடியும். இதனால தான் தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்க்கலை, ட்ரை மிக்ஸ் பண்ணணும். இப்போ லாஸ்ட்டில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கையில் உருட்டி பாருங்கள். சின்ன சின்ன உருண்டை தான் போட போகிறோம். அழகாக கையில் சாலிடாக நிற்கிது பாருங்கள், குழஞ்சி விழாமல். இப்போ நம்ம இதை பொரிச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்தாச்சு. எண்ணெயும் சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அம்மா வந்து போண்டா போட போகிறாங்க. நம்ம போட போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தை கூட எடுத்து ஒரே வாயில் கடிக்கிற அளவுக்கு குட்டி சைஸ் போண்டா தான். அதனால் இந்த மாதிரி சின்ன கடாயே போதும். இந்த ஒரு கடாயிலேயே நம்ம பத்து போண்டா வரைக்கும் அட் அ டைமில் போட முடியும். அதனால் நீங்கள் சிம்பிளாக ஒரு கிலோ கடல மாவை வச்சு ஒரு ஈவினிங்க்கான ஸ்நாக்ஸை பண்ணிங்கன்னா அழகாக ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக உட்காந்து நீங்கள் சாப்பிடலாம்.
ஸ்லோவாக இந்த மாதிரி பார்த்து கவனமாக போடணும். இருக்கிற கேப்பையும் எங்கள் அம்மா ஃபில் பண்ணுறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா இது பத்தாவது போண்டா. ஸோ இது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போண்டாலாம் பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு எடுக்கிறோம் பாருங்கள். இந்த கலர் வந்தவுடனே போண்டா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகிடும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் ஆகிடுச்சுன்னா அது கரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இதுவே கிறிஸ்பியாக வெந்திருக்கும். கீரை போண்டாங்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை நம்ம இப்போ கலெக்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி மிச்ச போண்டாக்களையும் நம்ம போட்டு பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சுட சுட தயாராகிடுச்சு. இதை பார்த்தாலே சுட சுட சாப்பிட்ணுன்னு யாருக்காக இருந்தாலும் தோணும். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. அதே சமயத்தில் எண்ணெய் பலகாரங்கிறதுனால பெரியவங்க அவாய்ட் பண்ண தேவையில்லை. நம்ம சீக்கிரமாக ஜீரணமாகறதுக்கு தான் பெருங்காயம்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். கீரையும் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இது சத்தும் கூட. அதனால் இது யார் வேணாலும் சாப்பிடலாம். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.